சளியில இருந்து எனக்கு விடுதலை வேண்டாம் இதுதான்.
கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் வித்தியாசம் இல்லை, அப்போ அதுக்கு அப்படித்தான்.
ஓ இல்லை சார், கற்பூரவள்ளி சாப்பிட்டு சாப்பிட்டு நெஞ்சு சளியோ.
நேற்று எனக்கும் அப்படித்தான்.
பாப்பா மாமி டாக்டர்கிட்ட ஞாபகம் இருக்க சின்னலையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க தானே, நல்ல மாதிரி தானேப்பா. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடியாக நிற்கிறேன். உண்மைக்குமே இப்போ நேரம் வந்து 2:30. இன்றைக்கு வந்து உண்மைக்குமே என் உடல்நிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான ஒரு மோசமாக இருக்குது. அதாவது வந்து என்ன சொல்கிற, மோசமாக இருக்குது, காய்ச்சல் அந்த மாதிரி இல்லை. இப்போ 2-3 நாட்களாக வந்து எனக்கு ஒரு சரியான ஒரு மண்டை குத்து, நெஞ்சு சளியாக இருந்தது. அப்போ அந்த வகையில் வந்து சளி ஓகே, அதே நேரம் நாங்கள் கையில் வச்சுருக்கிறத பற்றி சொல்லியே ஆகணும். நீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிற, அம்மாங்களும் சின்ன வயசுல எனக்கு தந்திருக்கா. அதுக்கு பிறகு வந்து நானாக இப்போ அனுபவப்பட்டதில் வந்து ஒரு சிறந்ததான ஒரு மருத்துவ மூலிகை இருந்த கற்பூரவள்ளியை சொல்லணும். எனக்கு சரியான ஒரு சளி, அதிலே இருந்து வந்து எனக்கு சரியான ஒரு ரிலீஃப் ஆகிடணும்னு சொன்னால் அந்த கற்பூரவள்ளி தான். காலை மதியம் பின்னேரம் என்று சொல்லிட்டு இதை நான் வரும் எனவே சப்பி சப்பி விடுங்க. உண்மை இரவும் நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் படுக்கைக்கு போக முன்னே இந்த கற்பூரவள்ளியிலேயே மூண்டு அப்படியே சப்பி விழுங்கிட்டு இருந்தான். ஒரு ஆள் பக்கத்துல இருந்து தட்டி எழுப்பின மாதிரி டைமுக்கு டைம் எழுப்பி உண்மையாக என்ன சொல்கிறது, உண்மையாக இந்த சளிகளை வெளியேற்றக்கூடிய மாதிரி என்று இருந்துச்சு. இப்போ சளியிலேருந்து ஓகே எனக்கு விடுதலை. அப்போ கண்டிப்பாக உண்மையாக இருமல் சளிக்கு வந்து இந்த கற்பூரவள்ளி நல்ல ஒரு சிறந்த நிவாரணம் என்பதை நானுமே சொல்கிறேன் அனுபவத்தில் வச்சிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எங்கே ரெடியாக நிற்கிறேன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு தான். அதாவது வந்து இந்த பிரடிக்கு வந்து சரியான குத்தாக இருக்குது. அப்போ வந்து சொன்னார் தான் என்ன நீர்க்கோத்தாக இருக்குமோன்னு சொல்லி. ஏன்னா அவருக்கு அப்படித்தான் வேறு நீர்க்கோத்து மழைக்காலம் நனைஞ்சு இப்போ தலையில் வந்து தண்ணி பட்டால் அது மண்டைக்கெல்லாம் குத்துமா. அப்போ அப்படி கேட்க அவர் அந்த அரிசி மூட்டையை கட்டிட்டு தலைவலி மேலே வச்சு படுத்தோட்டு அது வந்து அவருக்கு மாறிடும். அப்போ எனக்கும் அப்படியே அம்மா அங்கோல் எடுக்கிறா, அம்மா அங்கே சொல்லுவோம் உங்கள் மேலே போகணுன்னு. ஹலோ, ஓம் ஓம் தம்பி குட்டி போடுறதாம்மா, நான் இப்போ உங்கள் தான் வர போகிறேன், ஆஸ்பத்திரிக்கு போகணும். அங்கே அந்த ஆமி டாக்டர்கிட்ட சரியான மண்டை குத்து நிற்கல இந்த பிராடி குத்து.
அப்போ ஆமி டாக்டர்கிட்ட உங்கள் வருவமன் தான் இருக்குன்னு அப்படி விரைக்க வாரனால பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து இந்த பிரடி குத்து இன்னுமே நிற்கலை. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசம் விளக்குட்டாருமேக்குமே என்ன சொல்கிற கிளிநொச்சியால் வந்தவர் வந்த கையோடு இன்றைக்கும் வந்து சமைக்கலை. ஆனால் நான் சமைக்கலைன்னு அனு எனக்கு சாப்பாடு கொடுத்துட்டுவா. என்னால் வந்து சாப்பிட முடியாத நிலைமையாக இருக்குது. அப்போ அதனாடி சுவாசமாக சாப்பிட்டுட்டு பெரிய வந்தது கையோடையே ஹாஸ்பிட்டல் போக கூட்டிகிட்டு நிற்கிறேன்னு சொல்லி அந்த பிரடிக்க குத்துற குத்துறவங்கள எல்லாத்தையுமே என்ன சொல்கிற வாழ்க்கையே வெறுக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோத்துக்கு சரியான ஒரு அப்படி இழுத்து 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 வலிக்குது. இப்போ அதனாடி வந்து இப்போ போயிட்டு அதாவது எங்கே போகிறோம்னு சொன்னால் எங்கே போகிறோமுங்க ஆமி டாக்டர்கிட்ட.
ஹாஸ்பிட்டல். ஆமி, அவர் ஆமி இல்லை.
அவர் அப்படித்தான் சொல்கிறது. அங்கண்ட அப்பா அம்மா என்னைய வந்து அஸ்டின் வயசுலேருந்து கூட்டிக் கொண்டு போய் எடுக்கிறது. அங்கே தான் எடுத்தால் எங்களுக்கு இந்த சளி மற்ற மண்டை குத்துக்கெல்லாம் அங்கே தான் நிற்கும். அப்போவே ஒரு பானி எல்லாம் தர்றவர் நல்ல மருந்து. மற்றது என்ன சொல்லுங்க, வேறு இடத்துல ப்ரைவேட்டுன்னு போயக்க குறைஞ்சது 2000 வச்சுருக்கணும். ஆனால் உண்மைக்குமே அந்த டாக்டர்கிட்ட வந்து இப்போ கூட இந்த நிலைமையில கூட பாருங்க, எங்களை சின்னல இருந்து கூட்டிக் கொண்டு அப்போ 200 300. ஆனால் இந்த நிலைமையில கூட அவர்கிட்ட என்ன சொன்னால் ஒரு 1000 ரூபாக்குள்ளேயே எடுக்கலாம். மற்றது வந்து எங்களுக்கு பரிச்சயமான ஒரு மருந்து, அவற்றை அந்த மருந்து வந்து பரிச்சயமாக இருக்கும். அப்போ அதனால இப்போ நாங்கள் போகிறதுக்கு நிற்கிற மாதிரி அவங்க கதைக்கவே முடியாமல் இருக்குது. என்ன சாப்பாட்டில் வெறுப்பாக இருக்குது. மற்றது வந்து எதுவுமே செய்ய முடியாமல் இருக்குது. அப்போ முதல்ல வந்து மண்டை குத்தை நீக்கினா தான் என்னென்றாலும் அதுக்கு முன்னாடி வந்து கற்பூரவள்ளி அதே நேரம் நல்ல குளிர்ச்சியானது. அப்போ அம்மா சொல்லுவா மாலை நேரத்தில் பெரியாக்களோ சின்னாக்களோ சாப்பிடக்கூடாதுன்னு. இப்போ இந்த இலையும் பாருங்க மூன்று ஓ அதாவது மாலை நேரத்தில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது.
வேணா சரியான குளிர்ச்சியான்னு சொல்லிட்டு இப்போ மதியம் தானே. இதில் உண்மைக்குமே என்ன சொல்கிறேன் நல்ல தண்ணியான இலையாக இருக்குது. சளியிலேருந்து எனக்கு விடுதலை தந்தேன்டா இதுதான். பாருங்க அங்கே ஸ்டீன் வந்து பார்த்து கொண்டு இருக்காரு. நான் ஸ்டீன் அப்படியா ஸ்டீன் இப்போ வருத்தம் வந்தால் எந்த அளவு எங்களால் கை வைத்தியங்கள் நாங்கள் செஞ்சு பார்க்கணும். முடியாத கட்டத்தில் அங்கே ஹாஸ்பிட்டல் போகணும். உண்மைக்குமே எனக்கு சளியிலேருந்து மேலே தந்ததுன்னு சொல்லணும். ஆனால் மண்டை குத்து இன்னும் நீங்கவே இல்லை. அது அப்படியே சப்பையுமென்ற வீட்டுக்கு முன்னால் நாங்கள் அதுக்காகவே கற்பூரவள்ளி வளர்த்து வச்சுருக்கிறோம். என்ன எனக்கு சின்னலேருந்து இட்ட வரைக்கும் வருத்தம்னு சொன்னாலே இந்த சளி வருத்தம் தான் வருது. அது தவிர்த்து இவ்வளோ வயசுக்கு கடவுள்கிட்ட கிருபை உண்மைக்குமே thanks சொல்லிக்கணும். ஹாஸ்பிட்டல்லே ஒரு நாள் கூட இருந்ததுன்னு இல்லை. ஆனால் இப்படியானது வந்து தான் நான் என்ன சொல்கிறேன் வேதனைப்படுறேன்னா இந்த மண்டை குத்து சளி அதெல்லாம் எனக்கு வருத்தம் வந்தாலும் பாவம் சுவாசிக்கு ஒழுங்கான சாப்பாடு இல்லை.
அப்பா ஓகே, இப்போ போயிட்டு மருந்து எடுத்துட்டு அப்படி அம்மாவையும் சந்திச்சு நிறைய நாள் பார்த்தீங்களா, அது போய் இன்றைக்கு அம்மாவையும் போய் சந்திச்சு போட்டு அப்படியே வருவோம். வந்துட்டு மற்றது வந்து பொக்குண்டு மாலை நேரத்தில் வர மாட்டார் இன்றைக்கு. ஏன்னா அனுவுக்கு சொன்ன நாள் வந்து காலையில் வந்துட்டு போயிட்டு அப்போ இன்றைக்கு எனக்கு மேலே கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் இருக்குது. என்ன தம்பி குட்டி வந்தால் கண்ணும் கருத்துமா அவரே வடிவாக பார்க்கணும். சரியான துளிதாட்டமாள் வந்து அப்போ சொன்னானப்பா இன்றைக்கு பின்னேரம்னு சொல்லிட்டு வராது. போயிட்டு நாங்கள் இப்போ என்ன மருந்து தர்றாருன்னு சொல்லிட்டு எல்லாம் பார்ப்போம். இப்போ வந்து சுபாஷ் பைக் ரெடி பண்ணிட்டேன். ஓகே, வாங்க பார்க்கலாம். ஓ, காலையில் இருந்து மழை நேஸ்டி, ஆனால் இப்போ இல்லை. அது மண்டையில் இருக்க கொண்டே மறந்துட்டு இருந்த மாதிரி ஹெல்மெட் போடுறது நான் கொண்டே போட்டேனே, சரியான கஷ்டமாக இருக்கு. அப்போ தடுமை வந்த நாளையிலேருந்து முழுக்கு இல்லை, 14 தலையே பாப்பா இருக்கா பரவாயில்லை. அப்பா தானே வந்துட்டு நான் தூக்கிட்டேன். ஹலோ ஃபேமிலி பேப்பர் நான் வந்தோடனே ஓடி வந்துட்டேன்.
எங்க போறீங்க? இந்த கடவுள் எல்லாம் கரைஞ்ச மாதிரி கிடக்கு திடீரென்று.
சரி, சரியான மண்டை குத்தாகிறது.
ஆ,
இஞ்சி வேற அடிக்கிறதுக்காக ஹெல்மெட் டிஸ்டர்ப் ஆகுது.
அது வந்து இப்போ கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் வித்தியாசம் இல்லை, அப்போ அதுக்கு அப்படித்தான்.
ஓ இல்லை சார், கற்பூரவள்ளி சாப்பிட்டு சாப்பிட்டு நெஞ்சு சளி ஓகே, பிரச்சனை இல்லை.
நேற்று எனக்கும் அப்படித்தான்.
சரியா
அம்மா கலட்டு ஹெல்மெட் நீ போட்டு அடையா
தோடு தோடு தோட்டுக்கு அப்போ சரியான கடி குத்தா இருக்குது.
அடுத்த மறந்து.
இஞ்ச கடவுளை என்ன அவஸ்தைப்படுத்துது உள்ள போட்டு. அப்போ அதான் போய் மறந்துட்டு இருக்கிறேன்.
ஜியா போறானா?
என்ன என்ன ஜீவா நிற்கிறானா?
ஜியா நிக்கிறானா மேல? உள்ள கூப்பிடு ஜியாவை. ஜியா கூப்பிடு, கூப்பிடு ஜியாவை. ஆ பேமாக்கு அப்பா கொடுத்துருங்க ஒருக்கா.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆமி டாக்டர்கிட்ட போகிறோம்.
ஆனா கூடுதலாக நீங்கள் தானே அவரை மறக்காம இருக்கிறீங்களேண்ணா.
ம், நல்லதுதான். ஓ, என்ன சின்ன பிடிச்ச அம்மா எனக்கு அங்கே தான் மருந்து எடுக்கிறவ, எனக்கு ஒத்து வரும், காசும் குறைவு.
ஓ ஆ சீயா அது
ஆ ஐயோ கடவுளே, பாவம் பெரியமா வருத்தம் பார்த்து தம்பி கூட அவ்வாதரவும் இல்லை
எப்பயுமே கற்பூரவள்ளி சாப்பிட்டு வரீங்களா?
மணக்குத.
வாசம்.
ம், தம்பிக்கும் கொடுக்கலாம் தானே.
ஓ தம்பிக்கு கொடுக்கலாம் கொஞ்சம். இப்போ மழையா கிடக்கு.
நல்லா எண்ணெய் வச்சிருக்குங்க கூடாது.
நேற்று தலையடி ஒரே வந்து.
ஆ
ஓ அப்பு.
ம், அப்போ தான் போயிட்டு அம்மாவையும் பார்த்து நிறைய நாள் அப்படியே அம்மாட்டையும் போயிட்டு வருவோம்ண்டு.
ஆ அம்மாட்டே போயிருங்க. ஆ
என்ன போயிட்டு வாரம் தம்பி குட்டி இந்த பின்னேரம் வரையில அது வீட்டை என்ன குட்டி அங்கேயே பார்க்குற பெரியப்பாவை நல்ல காயமான கையெல்லாம்.
வீடியோ இப்போ இப்போ.
விட்டு விட்டு விட்டு
நுள்ளுவா நுள்ளுமா?
விட்டா நுள்ளுவா தம்பி குட்டி.
இந்த பொக்குண்டு கண்ணடிச்சு காட்டுங்க பேமாக்கு, கண்ணடிச்சு காட்டுங்க, கண்ணடிச்சு காட்டுங்க.
ஆ ஆள் பேர் தான் சாப்பிட்டவர் சாப்பாடு.
நல்லா இருந்ததா கறியா?
கிளிநொச்சியால் வந்து சாப்பிட்டவர் பசி சாப்பிட இல்லாததானே.
ஆ, அள்ளிக்கு பசிக்கு மேலாது.
அது போட்டு பாருண்ணா சாப்பிட்டாச்சு.
ஓ
அப்போ
ஓ, நாங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு.
ஏஞ்சல்
எங்க டியூஷனை போயிட்டு.
தம்பி குட்டி பாய். ம்
சரி வாங்க, நீங்கள் அப்படியே அஞ்சு அப்போ நீ வந்த மாதிரி தான். சரி வாங்க பேமா, மருந்து எடுத்துட்டு வரட்டுமே.
சரி சரி சரி.
நான் நுள்ளி விடு உங்க நுள்ளி விடு பேப்பாக்கு,
தம்பி குட்டி நுள்ளி விடுங்கோ,
வாய் கையை
நுள்ளி விடுங்க.
பேப்பாக்கு நுள்ளி விடாக்கா
காயத்து இங்கே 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 பாரு, காயத்து
பக்குண்டு சொல்ல
அது பக்கத்தில் அம்மா நிக்கா சொல்லுங்க, அப்படி நகத்தை வெட்ட சொல்லி.
இங்கே காயத்து இங்கே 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 காயத்து பாரு.
இங்கே நுள்ளி விடுங்க பேப்பாக்கு இருக்கா பக்குண்டு.
பூ நேற்று நுள்ளி இங்கே இங்கே பாரு காய.
சரி போவோமே, பாய்.
சரி பக்குண்டு பாய்.
தம்பி குட்டி வரையில.
வாங்க.
என்ன மழை வருது, மேலே சத்தம் கேட்குதா?
மேலே சத்தம் கேட்குதான்.
ஆ மேலே எங்கே
மழை மழை கரண்ட் வயரா ஞானே. இப்போ நீங்கள் பூ கொண்டு விடுறாங்க இல்லையே மழை நேரம்.
இப்படி ரைட். மழை நேரம் போங்கன்னு வாங்குவோம். அப்படி ஆள் அப்படிங்கோ அப்படிங்க அப்படியே பிடிங்க, அப்படிங்கோ.
பக்குண்டு சொன்ன ரோடு பக்குண்டு வாட்டியோ.
பாய் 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 பகன்.
தம்பி குட்டி பெரியப்பா போகுது.
அவன் அங்கே போகிற ஆயிட்டான்.
இங்கே வாப்பா ஓ, இங்கே வாப்பா ஓ, வா வா வா. பாய் சொல்லுது.
அம்மா அப்படியே இந்த ஒன்று செம்மரத்தை வளர்ந்துட்டு தானே
பூம்போத்துட்டு பார்த்தீங்களா? அங்கே இருந்தால் தடி தான் பட்டி கொண்டு வந்து வச்சேன்.
பாப்பா. ம் சூப்பராக வந்துட்டு அப்படியே விளையாடட்டு மங்கே.
என்ன மாதிரி வளர்ந்துச்சு? ம்.
நான் எனக்கு பூத்தது அப்படின்னு வந்தானே நகலியே அங்கே போகிற ரெடியாக நிற்கிறீங்களோ
ஓ, போகிறதுக்கு என்ன உங்கள் வேலை செய்யலாக்கள் அதுக்கு தண்ணியை கொடுத்துட்டு உங்களை விளக்கில் ஓடி மகன் போகிறோம்.
அப்போ? ஓ ஆடா இப்போ பின்னேரம் அது ஒரு வேலையாக போட்டு தானே.
ஓ, இந்நேரம் அது ஒரு வேலை.
நான் தான் மசுரா மண்டை குத்தா கிடக்கு எனக்கு சளியும் மண்டை குத்தும்.
ஏ
எங்கே டாக்டர்கிட்ட போகிறேன்னு சொல்லுங்க. அப்போ மாமி டாக்டர்கிட்ட ஞாபகம் இருக்க சின்னலையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க தானே.
அவங்க நல்லா உண்மையா. ஓ, உண்மையாக சூப்பராக.
நல்ல மருந்து தானேப்பா, காசுக்கும் குறைவு.
ஓ, அந்த மாதிரி எங்கள் தெரிந்தால் காசும் குறைவு, நல்லா இருந்தால்.
ஓ இப்போ அவர்கிட்ட தான் போய் எடுக்க போகிறேன் மண்டை குத்துக்கு பிரடி குத்து சரியான.
ஆமாம். ஆனால் இடம் தெரியுமோ?
ம் ஓ ஒருக்கா போ நான் சுவாச இப்போ சுவாச தெரியும் இங்கே ரெண்டாம் குறுக்கு தானே.
ஆ ஆ. ஓ, என்ன?
சாப்பிட்டாச்சே?
ஓ, சாப்பிட்டாச்சு. அம்மா இந்த இறால் காய்ச்சி, இந்த வெண்டைக்காய் காய்ச்சி, பருப்பு காய்ச்சி, ஒரே பேம்பர்.
ம் ஆ ஒரே ஃபெம்பராக இருக்கிறீங்களா அப்போ? அம்மா நேற்று சொல்லியிருந்தா அப்பா அதோட எல்லாம் துப்புரவாக்கணும்னு சொல்லி.
நாங்கள் ஐயோ, அவனுக்கும் அந்த இடத்தை பாரு, எவ்வளோ குப்பையாக கிடந்த இடம் வந்து பார்.
பாப்போம் எந்த இடம்? ஆ வாழை எல்லாம் நல்லா சூப்பராக்கி அந்த வாழைக்கிட்ட
வாழைகள் எல்லாமே கூட என்ன குப்பையாக கிடந்த.
அட இந்த இடம் ஃபுல்லாக நீங்கள் துப்புரவாக்கினீங்க.
வேறு யார்? நான் தான்.
என்ன கடும் வேலை பகுதி தானே என்ன?
என்ன நீ? ஓ, கரும்பேல பகுதி.
அது கடுமையான பகுதி என்றாலும்
நல்ல வாழையும் குலா போட்டிருக்கப்பா எனக்கு. இதர வாழை உங்க நிற்கிற முழுக்க இதர 4 குலா போட்டிருக்குப்பா.
ஓ இல்லை ஆமாம். ம். இதெல்லாம் நாங்கள் வெட்டி அங்கே சுண்ணாம்பு கொண்டு வருவாங்க.
பார்த்தீங்களா? சுண்ணாந்தான் கொண்டு வந்தீங்களே. ஆ
சுண்ணாம்பும் ஜிஞ்சர் தலையில் வச்சு சுமந்தோடு நடந்து போகிறோம் நாங்கள். சுண்ணாம்புக்கு நடந்து போகிறோம் ஒவ்வொரு விலையாக கொண்டு நடந்து கொண்டே விற்கிறோம்.
அம்மா எனக்கு அம்மாட்ட என்ன வந்துட்டு சரி அம்மா அங்கே டீ ஊற்றி கொண்டிக்கான இஞ்சி வாசம் இஞ்சி வாசம் மணக்குது.
ஓ ஓ கொண்டு போய் காட்டி வச்சாங்க. நீ சும்மா சொல்ற.
உண்மையா
ஐயோ.
ஒரே ஃபெம்பல் தான். கடைசி நேரத்தில் நல்ல ஒற்றுமையா இருங்கோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்க கிருஷ்ணா காணையில
கிருஷ்ணா இங்கே எங்கேயோ போட்டாங்க, அவங்களும் தெரியாத விட்டாங்க, எங்கேயோ வலிக்கிட்டாங்க.
போயிட்டாருன்னு. இந்த நேரம் திறந்துருப்பார் தானே.
ஓ
என்னம்மா? ஆமாம், என்ன டீ குடிச்சிட்டு போட்டா. சரி சூடாக கொஞ்சம் குடிச்சிட்டு போவோம் என்ன.
அப்போ ஆளை கூப்பிடக்கூடாது.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் போனதுக்காமே அம்மாவையும் சந்திச்சுட்டு அப்படியே மருந்து எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. அங்கே வந்து எந்த நேரம் எடுக்கலாம் என்று சொன்னால் அங்கே வந்து வீட்டோட தான் அந்த டாக்டர் வந்து அவருடைய பேரை தான் நான் ஸ்டார்ட்லேயே சொன்ன ஆமி டாக்டர் ஆமி டாக்டர்னு சொல்லிட்டு அப்படின்னு தான் சொல்கிற ஊருக்கு எல்லாம். அந்த டாக்டர்கிட்ட பேர் வந்து ஜெகதீஸ்வரன். உண்மைக்குமே நியாயமான விலையில ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறது, மருந்துக்கு காசு எடுக்கிறது நல்ல மருந்து. அவற்றை மருந்து வந்து எங்களுக்கு அது சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இருமல் பானி இங்கே ஃபேஸ்ட் நேச்சுரல் ரிலீஃப் எழுதி இருக்குது. ஆனால் இந்த பானியின் விலையே இதில் அடித்ததே 350. மற்றது வந்து இங்கே 2 சரையிலையும் வந்து குளுசா தந்தவர். இது வந்து சாப்பிட்ட பின் தான் போடுறது, காலையும் இரவும் ரெண்டு ரெண்டு. இங்கே பாருங்க, சாப்பிட்ட பின் இது காலை உண்டு இரவு உண்டு. அப்போ இது ஒரு இரவே போடுவோம்னு இருக்கிறேன். அதே நேரம் இதுவும் சாப்பிட்ட பின் இரவு 2, காலை மேலே நாளை தான் போடலாம். அப்போ பானி சொன்னவர் குடிக்க சொல்லி அது 3 நேரம் குடிக்கலாமண்டு. அப்போ அதை வந்து இப்போ குடிச்சிட்டு நீ இரவுக்கும் குடிப்போம். இதே அளவால் 2 நேரம் குடிக்க சொன்னவர். இது நானே பாய்க்கு முன்னாடி அப்படியே வேக வச்சு குடிப்போம். அப்பா என்ன கசப்பு கசப்பு, ஆயுர்வேத மருந்து இது. அப்பா என்ன கசப்பு. இது வந்து இருமல் தந்தது. ஓகே, அப்பா இதுலேருந்து விடுதலை பெற்றால் தான் நாங்கள் ஓகேயாக இருக்கும். அப்போ சுவாசத்தில் சொன்னால் இனிமே போய் நீங்கள் இரவுக்கு சாப்பாடு செய்ய போகிறீங்களோ, ஏற்கனவே மண்டை குத்துன்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்கண்டு. அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னீங்க பாருங்க, பெரேக்க பேக்கரில் பானும் பண்ணி கொடுத்துட்டோம். இதுதான் சுவாசுக்கு விருப்பமான பான், ரோஸ் பான். அப்போ உண்மைக்கு இதுக்கு வந்து ஒரு கறி வச்சு கொடுக்கணும் அவருக்கு. ஏன்னு சொன்னால் பானோட கறியை வச்சு கொடுத்தா சாப்பிட்ருவார். போனதுக்கமைய தம்பி குட்டி எனக்கு மறைக்க கேக்கு வேண்டி கொடுத்துட்டு நீங்கள் ஆள் வர மாட்டார். சரி என்னப்போ இன்றைய நாள் பொழுதும் இப்படியே என்ன சொல்கிறது, காலை மதியம்னு சொல்லி அப்படியே வருத்தத்தோட போய் பின்னேற நேரமாக இருந்துட்டு அநேகமாக உண்மைக்குமே நான் சொல்கிறேன், இப்போ தான் அந்த பானியும் குடிச்சிருக்கிறேன். இந்த குளிசையை மிரவுக்கு போடுறதோட சரியாக வந்துடுமென்னு நினைக்கிறேன். ஏன்னா வருத்தம் சுகமடைஞ்சால் தான் நாங்கள் உற்சாகமாக இருக்கலாம். நான் வந்து உற்சாகமாக இருந்தால் சமையல் பகுதி, என்னுடைய வீடியோ பகுதி எல்லாமே தான் இருக்கும். அப்போ அதை நாடி தான் நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், சரி வரையில் ஓடி போய் மருந்து மறுத்து கொண்டு வந்தாச்சு. அப்போ இன்றைய நாள்லேயும் வந்து என்னுடைய உடல்நிலையை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.